ஏன்னா பல்லடத்தில் மட்டும் மொத்தமாக மக்கள் தொகை பார்த்தா நாலு லட்சம் பேர் இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி காவல் நிலையம் வலுவாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதே மாதிரி இணையவழி குற்றங்கள் இப்போ அதிகமாகிட்டே இருக்கு. அதிகமாக இணையவழி குற்றங்கள் இணையவழி குற்றங்கள் அதிகமாகும் போது தாலுக்கா தோறும் ஒரு சைபர் கிரைம் வேணும். நானே அந்த இணையவழி குற்றத்தில் ஒரு ஏழு லட்சம் ரூபாய் விட்டுட்டேன். ஏழு லட்ச ரூபா போயிடுச்சு, எங்கே போச்சுன்னே தெரியல, கண்டுபிடிக்கவே முடியல. சைபர் கிரைம்லேயே நான் வழக்கு கொடுத்தேன், இப்போ இல்லை, ஒரு மூணு வருஷம் இருக்கும். வழக்கு கொடுத்தா இதுவரை கண்டுபிடிக்க முடியல. அதனால சைபர் கிரைம்ங்கிறது ஒவ்வொரு நாளும் அதிகமாயிட்டே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டாஸ்மாக்ல பாட்டில் மலைப்பகுதிகளில் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது. கோவை மாவட்டத்திலே அதை முதல் முறையாக மாவட்டம் போல செயல்படுத்தியிருக்காங்க. ஆனால் ஒன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த க அந்த பாட்டிலில் வந்து கியூஆர் கோடு போடுறாங்க. அந்த கடையில் கொண்டு வந்து கொடுத்தா தான் பணம் பத்து ரூபா திருப்பி தருவாங்கிறாங்க. அப்போ வந்து குடித்தவங்களே கொடுத்தாதான் உண்டு. யாராவது பாட்டிலை கண்டெடுத்தாங்களா அவங்க கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனால் எந்த ஒரு டாஸ்மாக் கடையில் அந்த பாட்டிலை கொடுத்தாலும் கண்டிப்பாக அந்த பத்து ரூபாயை திருப்பி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.